அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. Prabha Vijay கிட்ட சண்டை போடுறாங்க. எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்ட்டு அந்த தாலியை கழட்டி போட்டுடலான்னு நினைக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தப்புமா, கொஞ்சம் பொறுமையாக இருன்றாங்க. அப்படி அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. என்னுடைய வாழ்க்கை இப்படி பண்ணிட்டே விஜய்ன்றாங்க. நான் வந்து உன்னை காதலிச்சேன், அதுனா ஒரு காலத்தில், ஆனால் அனாமிக்காவுக்கு உனக்கு கல்யாணம் ஆன பிறகு உன்னை விட்டு தள்ளி தானே இருந்தேன். அப்படி இருந்து ஏன் இப்படி பண்ணுன்றாங்க. இங்கே பாரு பிரபா, உன்னை நல்லா பார்த்துக்கிறேன்றாங்க. போதும் நிப்பாட்டு விஜய்ன்றாங்க. பண்ணுற எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு இப்படிலாம் பேச உனக்கு எப்படி மனசு வருதுன்றாங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இப்போ நீ தான் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அனாமிகாவுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. தெரிய வந்த அனாமிகா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னங்க நடக்குது, என்னது இது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கிங்ல இருக்காங்க. இந்த ஒரு ட்விஸ்ட்டுன்னு எதிர்பார்க்கலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அனாமிகா. அதுக்கப்புறம் உடனே அனாமிகா மண்டபத்துக்கு வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அங்கே நடக்கிற விஷயத்த கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணியே பார்க்கல. அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.